வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை கிளிக் செய்யவும். மேலும் அறிவிப்பிற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.
Good evening to all. ஒரு லாங் பேக் நம்ம வீடியோ போட்டு நம்ம வீடியோ போட்டு நம்மளும் இந்த மாதிரி ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியும் பல மாதம் ஆச்சு, ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் இப்போ ஒரு வீடியோ போடணும்னு தோணுச்சு. Because என்னென்னா, இப்போ ஜிஎஸ்டிஆர் ஒன்றில் இப்போ இந்த மாதம் நீங்கள் ரிட்டன், அதாவது மே மாதம் ரிட்டன் ஃபைல் பண்ணுறதுல சில இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அது ரிகார்டிங் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கணும்னு பார்த்தேன். அதுக்கு இந்த வீடியோ யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம மே மாதத்தோட ரிட்டன் இப்போ ஜூன் பத்தாம் தேதிக்குள்ளே ஃபைல் பண்ணும்போது ஜிஎஸ்டியில் ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுத்துருந்தாங்க. எப்போனா மே ஒன்றாம் தேதியே சொல்லிட்டாங்க. மோஸ்ட்லி அது ஏப்ரலே தெரிஞ்சிருச்சு எல்லாத்துக்கும். மே ஒன்று இது அப்டேட்டும் ஆயிடுச்சு. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஹெச்எஸ்என் கோட், ஓகேங்களா, நம்ம ஜிஎஸ்டிஆர் ஒன் ஃபைல் பண்ணும்போது இது நாள் வரைக்கும் ஹெச்எஸ்என் கோட் யாரும் ப்ராப்பராக ஃபைல் பண்ணது கிடையாது. சில பேர் ஃபைலே பண்ண மாட்டாங்க. ஸோ அதை இப்போ கம்பல்சரி பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. அப்படி கம்பல்சரி பண்ணும்போதும் அதில் ஒரு சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ரெண்டு டேபிளாக கொடுங்க, பி டு பி தனியாக கொடுங்க, பி டு சி தனியாக கொடுங்கன்னு சொல்லி அதுலேயும் பிரித்து கேட்குறாங்க. நீங்கள் ஜிஎஸ்டிஆர் ஒரு லோட் பண்ணும்போது கம்பல்சரி ஹெச்எஸ்என் லோட் பண்ணணும், அதுவும் அந்த ரெண்டு டேபிளையும் பிரித்து லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ கம்பல்சரி கொடுத்துட்டாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு கேட்டால் கம்பல்சரி இருக்கு. ஹெச்எஸ்என் ரிலேட்டடாக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் பண்ணணுங்கிற டிசிஷன் நம்ம ஜிஎஸ்டி லான்ச் பண்ணும்போதே கொண்டு வந்துட்டாங்க. Because என்னன்னா, இன்வென்டரி ரெக்கார்டெல்லாம் அவங்க பார்க்கணும், அவங்களும் வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணுங்கிறக்கோசரம் இந்த ப்ரொவிஷன் கொண்டு வந்தாங்க. பட் அது பெருசாக அமெண்ட்மெண்ட் பண்ணாமல் இருந்தது, ஓகேங்களா. ஸோ அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. என்ன கொண்டு வந்தாங்கன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஸ்என் வந்து ஃபோர் டிஜிட் மெயின்டைன் பண்ணணும், வந்து சிக்ஸ் டிஜிட் மெயின்டைன் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு கேட்டகரியா பிரிச்சாங்க, நாலு பேஸா பிரிச்சாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ப்ளூ லிங்க் தெரியுதா, இதை கிளிக் பண்ண இந்த பிடிஎஃப் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க, செகண்ட் ஒன் என்ன அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா இந்த தேர்டில் இருக்கோம். நெக்ஸ்ட் ஃபோர்த்லயும் ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வருவோம்னு கொடுத்துருக்காங்க. ஆனா ஃபோர்த் என்ன கொண்டு வர போறாங்கன்னு தெரியாது, பட் கொண்டு வருவாங்க. பட் இப்போ நம்ம இருக்கிறது தேர்டுல. தேர்டுல என்ன சொல்லிட்டாங்க, நீங்க ஹெச்எஸ்என் கம்பல்சரி லோட் பண்ணணும். அப்படி லோட் பண்ணும்போது ரெண்டு டேபிளா பிரிச்சு லோட் பண்ணணும், பி டு பி தனியா, பி டு சி தனியா. சார் வெறும் வேல்யூ மட்டும் லோட் பண்ணணுமானா போதுமானான்னு கேட்டா கிடையாது, குவான்டிட்டி டீடைல்ஸும் நீங்க சேர்ந்து லோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சேஞ்சஸ் மே ஒன்னாம் தேதி வந்துச்சு. அது எப்போ கம்பல்சரி இம்பேக்ட் பண்ணுதுன்னா உங்களை மேயோட ரிட்டர்னே இப்போ நீங்க ஜூன் டென்த்துக்குள்ள சப்மிட் பண்ணும்போது இது உங்களை இம்பேக்ட் பண்ணும். ஸோ அது அப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி நீங்க யூஸ் பண்றது டேலி சாஃப்ட்வேரா இருந்தா, அதுவும் டேலி பிரைமா இருந்ததுன்னா, அதுவும் ரிலீஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோவா இருந்தா அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துக்கலாம். அப்படி ஒருவேளை இல்லை சார் நான் டேலி இஆர்பி நான் எந்த வச்சிருக்கேன், இல்லை டேலி பிரைம்லேயே பழைய ரிலீஸ் வச்சிருக்கேன்னா, நீங்க எல்லாம் தயவு செஞ்சு டேலி சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோக்குள்ள வந்துருங்க. அப்படி வந்தா மட்டும்தான் இந்த ப்ரொவிஷன் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, நம்மளால ஃபைல் பண்ண முடியாது. ஸோ அடுத்த கொஸ்டின் எல்லாரும் என்ன யோசிப்பீங்கன்னா, அப்போ இன்வென்ட்ரி நான் மெயின்டைன் பண்ணணும்னா நீங்கள் கம்பல்சரி இன்வென்ட்ரி மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் என்னோட ஸ்டார்டிங் வீடியோஸ் பார்த்தாவே நான் சொல்லியிருப்பேன், ஃபியூச்சரில் நீங்கள் இன்வென்ட்ரி மெயின்டைன் பண்ணாமல் உங்களால் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை இப்போ ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க கம்பல்சரியா. ஸோ அப்போ நீங்கள் இந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது ஹெச்எஸ்என் வேல்யூ மட்டும் இருக்கக்கூடாது, குவான்டிட்டி இருந்தால் தான் ஃபைல் ஆகும். ஸோ இந்த சேஞ்சஸ் மட்டுமே பெரிய இம்பாக்ட் பண்ணும். நெக்ஸ்ட் இன்னொரு சேஞ்சஸும் கொடுத்துருக்காங்க, டாக்குமெண்ட் சம்மரியும் கம்பல்சரி லோட் பண்ணணுங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டு சேஞ்சஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற டேலியில் ப்ராப்பரான அப்டேட் இல்லைன்னா நீங்கள் டேலியிலிருந்து ஜேசன் எடுத்து லோட் பண்ணீங்கன்னா உங்களால் ஃபைல் பண்ண முடியாது, எரர் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது நீங்கள் யூஸ் பண்ணுற டேலி என்ன டேலின்னு பார்த்துக்கோங்க, என்ன ரிலீஸ்ன்னு பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்களாம் பழைய ரிலீஸ் பழைய ப்ராடக்டாக இருந்தால் நீங்களா புதுசுக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்படி அப்டேட் பண்ணால் மட்டும்தான் இது உங்களால் என்ன பண்ண முடியும், ஃபைல் பண்ண முடியும். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்கள் போர்ட்டல்லையே இருக்கும், ஜிஎஸ்டி போர்ட்டல்லையே இருக்கும். மே ஃபஸ்ட்டே லான்ச் பண்ணிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஒரு சேஞ்சஸ், டுவெண்ட்டி டூவில் ஒரு சேஞ்சஸ், இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஃபோர்த் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. பட் இது எல்லாமே அவங்களோட ப்ரீ பிளான்டாக தான் இருக்கும். அதுக்கு தான் அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நான் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே இப்போ உங்களோட ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது உங்களுக்கு இது இம்பேக்ட் பண்ணலாம். ஸோ அப்போ இது எப்படி பண்ணணும், நம்ம டேலி தான் யூஸ் பண்ணுறோம், அது சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ தான் யூஸ் பண்ணுறோம்னா அது எப்படி பண்ணணுங்கிறத இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டேலியில் நீங்கள் யூஸ் பண்ணுற கம்பெனி எடுத்துக்கலாம். இதில் போயிட்டு நம்ம எப்பவும் போல் கம்பெனி எஃப் லெவன் ஃபியூச்சர் போங்க. ஸோ இந்த செட் ஆல்டர் டீட்டெயில் ஜிஎஸ்டி இருக்குல்ல, இதுக்குள்ளே போய்க்கோங்க. போன பின்னாடி மோர் டீட்டெயில்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுக்குள்ளே போயிட்டு ஷோ மோர்னு கொடுங்க. கொடுத்தா இங்கே separate B to B B to சின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் எனபிள் ஆகும். ஸோ இந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நான் டேட்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மெயின் கொடுத்துக்கிறேன். கொடுத்து நான் என்ன பண்ணிக்கிறேன், உள்ள அப்ளிகபிள் கொடுக்குறேன். இது ஃபர்ஸ்ட் மேல இருந்து என்ன இம்பாக்ட் பண்ணணுங்கிறத நான் ப்ரொவைட் பண்றேன். ஸோ நான் மறுபடியும் ஒருக்கா சொல்கிறேன். ஸோ இந்த ஜிஎஸ்டி செட் ஆல்டர் டீட்டெயில்ஸ்குள்ளே போயிட்டு இந்த ஷோ மோர்க்குள்ளே போயிட்டு இங்கே நீங்கள் டைப் பண்ணலாம், இல்லைன்னா இந்த ஷோ மோர் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஹெச்எஸ்என் டைப் பண்ணீங்கன்னாவே இங்கே வரும். இந்த பி டூ சிங்கிறத என்டர் பண்ணி எந்த டேட்லேருந்து இது அப்ளிகபிள் ஆகணும்னு சொல்லி கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நார்மலாக எப்படி நான் சொன்ன மாதிரி இன்வென்ட்ரி யூஸ் பண்ணி அந்த இன்வென்ட்ரியில் ஹெச்எஸ்என் கோடெல்லாம் ப்ராப்பராக செட் பண்ணி நீங்கள் டேக்ஸ் ரேட்டெல்லாம் செட் பண்ணி என்ட்ரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு சேஞ்சஸ் பண்ணால் மட்டுமே போதும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜிஎஸ்டிஆருக்குள்ளே போகிறோம். ஜிஎஸ்டிஆர் ஒன்னுக்குள்ளே போகலாம். ஸோ ஒன்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னா இது ஆல் பீரியடு கரண்ட் பீரியடுன்னு ஒன்று காட்டும். நம்ம என்ன பண்ணலாம்னா ஆல் பீரியடே கொடுப்போம். ஓகேங்களா? இது கொடுத்தோடனே இங்கே பாருங்க, நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறது ஏப்ரலோட ரிட்டர்ன் காப்பி தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இங்கே என்ன இருக்குன்னா ஹெச்எஸ்என் சம்மரின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹெச்எஸ்என் சம்மரிங்கிற ஆப்ஷனை இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா டேட்டை சேஞ்ச் பண்ணுறேன். ஒன் மேல இருந்து அப்ளைக்கபிள் பண்ணணும்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ நான் ஒன் மேல ரெண்டு என்ட்ரி போட்டிருக்கேன். பி டு பிக்கு ஒரு என்ட்ரி மே மாதம் ரிட்டர்னில், அடுத்தது பி டு சியில் ஒரு என்ட்ரி போட்டிருக்கேன். இப்போ போய் பாருங்க, அந்த ஹெச்எஸ்என் சம்மரி என்ன டைட்டில் மாறிடுச்சு, B to B B to சின்னு சொல்லி டைட்டிலே சேஞ்ச் ஆகுது. இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரெண்டு டேபிள் பி டு பியில் பண்ண சேல்ஸையும் பி டு சியில் பண்ண சேல்ஸையும் தனித்தனியாக அதுவே என்ன பண்ணி கொடுத்துரும், பிரித்து கொடுத்துரும். சரிங்களா? ஸோ எந்த சேஞ்சும் நம்ம பண்ணல.
எஃப் லெவலில் போயிட்டு அந்த செட் ஆல்டர் ஜிஎஸ்டி போய் மோருக்குள்ளே போய் H S N B to B B to C அதை போய் இந்த டேட்லேருந்து எனக்கு அப்ளிகபிள் பண்ணணும்னு கொடுத்து அந்த ஸ்க்ரீனை சேவ் பண்ணோம். பண்ண பின்னாடி நம்ம ரிட்டர்ன்ஸ்குள்ளே போய் பார்த்தோம்னா ஏப்ரல் போய் பார்க்கும்போது ஹெச்எஸ்என் சம்மரின்னு தான் இருந்தது. ஆனால் மே ரிட்டர்ன் பார்க்கும்போது இந்த சேஞ்ச் ஓவர் நடக்கும். இதுக்குள்ளே போனால் ரெண்டு டேபிளாக பிரிஞ்சிரும். ஓகேங்களா? இப்போ நம்ம எப்பவும் போல் என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்போர்ட்டில் போயிட்டு ஜிஎஸ்டி ரிட்டர்ன் கொடுத்து ஜிஎஸ்டிஆர் ஒன்றை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்து ஃபைல் பண்ணால் மட்டுமே போதும். ஸோ இதுலேயே என்ன ஆகும்னா நான் ப்ராப்பராக டாக்குமெண்ட் சம்மரியும் மெயின்டைன் பண்ணியிருக்கேன், ஹெச்எஸ்என் சம்மரியும் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஜேஎஸ்என் இதுலேயே சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி இப்போ கரண்ட் சேஞ்சஸ் பி டு பியும் பி டு சியும் சேர்ந்தே ஹெச்எஸ்என் சம்மரியில் அப்டேட் ஆயிரும். வேறு எந்த சேஞ்ச் ஓவர் நீங்கள் பண்ண தேவையில்லை. இந்த சேஞ்ச் ஓவர் மட்டும் பண்ணி ஜேஎஸ்என் ஃபைல் எடுத்து என்ன பண்ணிக்கலாம், ஃபைல் பண்ணிக்க முடியும். இது ஒன்றே ஒரு சின்ன சேஞ்சஸை மட்டும் நீங்கள் அடாப்ட் பண்ணால் மட்டும் போதும். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டோ ஏதாச்சும் கிளாரிஃபிகேஷனோ ஏதோ தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி தான் டேலி பிரைம் இருக்கணும். அது என்ன ரிலீஸில் இருக்கணும், சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோவில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த எஃப் லெவனில் போய் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் எனபிள் ஆகும். இதை எனபிள் பண்ணி கான்ஃபிகர் பண்ணால் தான் இந்த இதே நம்மளுக்கு அப்ளை ஆகும். ஓகேங்களா? Thanks to all.
Video பிடித்திருந்தால் லைக் பட்டனை கிளிக் செய்யவும். மேலும் அறிவிப்பிற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.